வீடு காத்த தெய்வத்தை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்? அது என்னங்க வீடு காத்த தெய்வம்னா, வீடு காத்த நம்மளுடைய வீட்டை காத்த தெய்வம் எந்த தெய்வம் அப்படின்னா ரெண்டு தெய்வம் இருக்குது. ஒன்று நம்மளுடைய குல தெய்வமாக இருக்கும், இல்லை அப்படின்னா நம்மளுடைய இஷ்ட தெய்வமாக இருக்கும். இந்த ரெண்டு தெய்வத்துக்கு நாம் வீட்டில் என்ன செஞ்சு நாம் வழிபட்டுட்டு நம்ம குலசாமி கோயிலுக்கு போகணும். இப்போ குலசாமி கோவில் கும்பிடு, மாசி, புரட்டாசி, வைகாசி, ஆனி, ஆடி, சித்திரை, வைகாசி, ஏதோ ஒரு மாதத்தில் களரி விழா நடக்கும். அப்போ நம்ம அங்கே போகணும். போகிறதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் இருக்கிற தெய்வத்துக்கு, நம்ம வீட்டில் நம்ம குலசாமியே வாசம் பண்ணியிருக்கோம். நம்ம வீட்டில் குலசாமி நமக்கு தேவையானதை பிடிச்சதை விரும்பி கேட்டிருக்கோம். நம்ம வீட்டில் இஷ்ட தெய்வத்தை நாம் வணங்கி வச்சு வணங்குவோம். இது விக்கிரகமாக கூட இருக்கலாம், அல்லது ஒரு சில ஆபரணங்களாக இருக்கலாம், ஒரு சில ஆடைகளாக இருக்கலாம், ஒரு சில ஆயுதங்களாக இருக்கலாம். அப்போ குலசாமி கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி நாம் வீட்டில் எப்படி வணங்கணும், என்ன செஞ்சு வணங்கிட்டு போகணுங்கிறத நான் அறிஞ்சதை பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்றேன். வணங்காமல் போகிறதுனால ஒரு பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக தான் இருக்கும். இருந்தாலும் இதை செஞ்சுட்டு போனோம்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும், ரொம்ப விருத்தியாக இருக்கும். வீடு நம்ம வீடு சிரிச்சுக்கிட்டே இருக்கும், நாம் இல்லாட்டினாலும் நாம் வர்ற வரைக்கும். சரிங்க, என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல்ல குலசாமி கோயிலுக்கு போய் என்ன பண்ணுவோம்? தேங்காய், வாழைப்பழம், அபிஷேகம், காணிக்க, அதே சமயம் நம்மளால் முடிஞ்ச நன்கொடை, இது மாதிரி எப்படி செய்கிறோமோ அதே மாதிரி வீட்டில் குலசாமி கோவில், அதுவும் அந்த சாமி ஆடிகள்லாம் கண்டிப்பாக செய்யணும். குலசாமி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் பொங்க வச்சு ஒரு சின்ன ஒரு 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 பானையில் ஒரு காப்பிடியை போட்டு கூட ஒரு அளவாக பொங்கலை வச்சு வீட்டில் இருக்கிற நம்மளுடைய பூஜை அறையில் இருக்க தெய்வங்களுக்கு நாம் தழுகை கொடுக்கணும். கொடுத்து நல்லா வயிறார பசி அமர்த்திட்டு தான் நாம் அந்த எல்லையை விட்டு போகணும். ஒன்று. இன்னொன்று என்ன அப்படின்னா, காணிக்கை நாம் எடுத்து வச்சுருப்போம். குலசாமி கோவிலுக்கே நம்ம காணிக்கை எடுத்து வச்சுருப்போம். அந்த குலசாமி கோயிலுக்கு எடுத்து வச்சிருக்க அந்த காணிக்கையை மறக்காமல் ஒரு மஞ்சள் துணியில் கட்டி நாம் கொண்டு போகணும். அங்கே ஒரு இஷ்ட தெய்வம் இருந்துச்சு, ஒரு விக்கிரகம் இருந்துச்சு அப்படின்னா அந்த தெய்வத்துக்கு ஒரு காணிக்கையை வச்சுட்டு போகணும். ஒரு 1.25 ரூபா, இல்லை ஒரு 2 ரூபா, ஒரு 5 ரூபா, அது மாதிரி அந்த இஷ்ட தெய்வம் இருந்துச்சு அப்படின்னா வச்சுட்டு போகணும். இஷ்ட தெய்வம் அந்த எல்லையில் இல்லை, வீடு காத்த தெய்வம் குலசாமி மட்டும்தான் அப்படின்னா நாம் சேர்த்து வச்சிருக்க காணிக்கையை ஒரு மஞ்சள் துணியில கட்டி மறக்காம நம்ம குலசாமி கோவிலுக்கு கொண்டு போகணும். சரிங்க, இது ரெண்டு. மூணாவது என்ன பண்ணணும் அப்படின்னா, வீட்டில் முடிஞ்சா, வீட்டில் இல்லாட்டாலும் அந்த பூஜை அறையில் இந்த மாவில, இந்த வேப்பில, இது போன்று தோரணம் கட்டி ஒரு எலுமிச்சங்கனியை அந்த வீட்டில் வச்சு நாம் அதை கனியையும் படைச்சிட்டு போகிறது சிறப்பு.
இப்போ இதெல்லாம் எதுக்கு செய்கிறோம் அப்படின்னா, நம்ம போய் குலசாமி நம்ம எதுக்கு பார்க்குறோம்? நம்ம வீடு நல்லா இருக்கணும், நம்ம குழந்தை குட்டி நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக சௌபாக்கியமாக சகல வளங்களும் நம்ம பெற்று நம்ம இருக்கணும் அப்படிங்கிறதான குலசாமியை போய் நம்ம பார்க்க போகிறோம். அந்த குலதெய்வத்தோட அருள் நாம் அங்கே போகணும்னு நம்ம அங்கே வணங்கும் போது சாமி இங்கே நம்ம வீட்டில் வாசம் பண்ணணும்ல, அதை வரவேற்கணும். அதை வரவேற்கிறதுக்கு தான் அந்த மாவுல தோரணம், அந்த வேப்புல தோரணம். அந்த மாவுல வேப்பிலையில ஒரு சந்தனம் குங்குமம் தொட்டு வச்செல்லாம் நீங்கள் கட்டினீங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். சரிங்க, இது முடிஞ்சதுக்கப்புறம் வீட்டில் தீர்த்தம் இருக்கும். வீட்டில் தீர்த்தம் இல்லைன்னா பக்கத்தில் எங்கேயாவது உங்களுடைய கோவில், உங்கள் வீடு இருக்கிற இடத்துல ஏதாவது புண்ணிய ஸ்தலங்கள் இருந்துச்சுன்னா அந்த இடத்துல இருந்து தீர்த்தம் கொண்டு வந்து முதல்ல தீர்த்தத்தை தொளிக்கணும். சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி, பொங்க வைக்கிறதுக்கு முன்னாடியே முதல்ல இதைத்தான் செய்யணும். தீர்த்தத்தை தொளிச்சு அந்த தீர்த்தத்தை தொளிக்கிறதுக்கு முன்னாடி குலசாமி கோயிலுக்கு கொண்டு போகணும்னா அதை தனியாக எடுத்து வச்சிடணும். அந்த தீர்த்தத்தை நாம் எடுக்கக்கூடாது. அதை தனியாக அது குலதெய்வ கோவிலுக்குன்னு அதை தனியாக எடுத்து வச்சு அந்த தீர்த்தத்தை நீங்கள் குலசாமி கோவிலுக்கும் கொண்டு போகலாம். அதே சமயம் நீங்கள் இருக்கிற வீட்லேயும் அந்த தீர்த்தத்தை நீங்கள் தொளிக்கணும். அப்படி தொளிச்சிங்க அப்படின்னா ரொம்ப விசேஷம். அதாவது எப்படி சொல்கிறது அப்படின்னா, இதெல்லாம் நம்ம செஞ்சுட்டு நம்ம அந்த பக்கம் போகும்போது நம்ம சாமி எல்லையை மிதிச்ச உடனே பார்வை விழுந்தனுமே நம்ம சாமி வீட்டுக்கு வந்து வாசம் பண்ணிட்டு போகும். அதனால சொல்கிறேன். சரிங்க, இது இல்லாமல் வீடு காத்த தெய்வத்தை நாம் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி, அதாவதுங்க ஒரே ஒரு விஷயந்தான், சாமியாடிகளை இருந்தால், சாமியாடிகள் யாராக இருந்தாலும் என்ன பண்ணணும் அப்படின்னா வீட்டை திருஷ்டி எடுக்கணும். ஒரு எலுமிச்சங்கனி இருந்துச்சு அப்படின்னா அந்த எலுமிச்சங்கனியை சுற்றி வெளியே மிதிக்கணும். இப்போ ஒரு கோவில் இருக்குது, ஒரு கோவிலில் எல்லாம் சாமியை கும்பிட்டதுக்கப்புறம் அந்த இடத்துல ஒரு எலுமிச்சங்கனி சுற்றுவாங்க, பூசணி சுற்றுவாங்க, அந்த திருஷ்டி எடுப்பாங்கல்ல. அதே மாதிரி நாம் வீட்டில் ஒரு எலுமிச்சங்கனியை நாம் சுற்றி, ஏன் அப்படின்னா நம்ம இவ்வளோ காலமாக அந்த வீட்டில் கொஞ்சம் சுத்தபத்தமாக இல்லாமல் கூட நம்ம இருந்திருப்போம், 4 பேர் வந்திருப்பாங்க போயிருப்பாங்க. அப்போ அந்த இடத்துல நம்ம குலசாமி கோயிலுக்கு போகும்போது நம்ம விரதம் பிடிச்சி சுத்தமாக இருந்தாலும் நாம் திருஷ்டி எடுக்கும்போது இது போன்ற ஒரு சில நமக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு சில எதிர்மறை சக்திகள் இருந்தாலும் அதை விட்டு விலகும். அப்போ குலதெய்வ வருகைக்கு அது ஏதுவாக இருக்கும். அதனால ஒரு எலுமிச்சங்கனி அந்த நிலவாசல்ல நிலையை சுற்றி வீட்டை சுற்றி வெளியே மிதிச்சு விட்டோம் அப்படின்னா இந்த எதிர்மறை சக்திகள் அப்படி ஏதாவது இருந்தா கூட நாம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் ஒரு சின்ன பிள்ளை இருக்கிற இடத்துல கொஞ்சம் சுத்தபத்தமாக இல்லாமல் நம்ம கண்ணுக்கு தெரியாமல் நடந்தா கூட அந்த எலுமிச்சங்கனி அந்த தெய்வகனி அதை சரி பண்ணிடும். அந்த எதிர்மறை சக்திகள் எல்லாத்தையும் அதை வெளியே எடுத்துட்டு போயிடும். அப்போ வீடு நிறக்க நிறக்க சுத்தமாயிரும். சின்ன சின்ன விஷயங்கள் தாங்க, சின்ன சின்ன விஷயங்கள் தான். இதெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா எப்படி சொல்றது அப்படின்னா, நம்ம கண்கூடா நமக்கு கிடைக்கிற சக்தியை நாம உணர முடியும். நம்மளுடைய வளம், நம்மளுடைய வளர்ச்சி எல்லாமே நம்ம கண்கூடா நமக்கு தெரியும். சரிங்க, வீடு காத்த தெய்வத்தை இதெல்லாம் நாம எல்லாம் பண்றீங்க. இதை பண்றதுக்கு முன்னாடி அதே சமயம் அந்த சாமி கோவிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி அந்த வீட்டில் நாம் விரதம் விடுவோம்ல, சாப்பாடு சமைச்சு நாம் விரதம் விடுவோம். அந்த வீட்டில் நாம் தளவாழை இலை போட்டு அந்த இலையில நாம் சமைச்ச சாப்பாடை வச்சு அதில் கொஞ்சம் முன்னோர்களுக்கு எடுத்து வைக்கணும். நம்ம சாப்பிட்றதுக்கு முன்னாடி முன்னோர்களுக்கு ஒரு இலையில கூட வச்சு மேலே காகத்துக்கு நாம் வச்சு படைச்சு அதை சாப்பிட விட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டு நம்ம குலசாமி கோயிலுக்கு போனால் ரொம்ப ரொம்ப விசேஷம், ரொம்ப ரொம்ப விசேஷம். அதே சமயம் நம்ம முன்னோர்களுக்கு வணங்கணும். இப்போ முன்னோர்கள் அப்படின்னா முன்னோர்களுக்கு ஒரு சில ஆடைகள், ஆபரண ஆடைகள், அந்த வேட்டி துண்டு, ஒரு சின்ன சேலை, இது மாதிரிலாம் எடுத்து வச்சு வணங்குவாங்க. தெய்வமாக காத்து வணங்கி வருவாங்க. அவங்கள மாதிரி இருந்தால் அவங்கள மாதிரி ஆடைகள் கூட எடுத்து வச்சு அவங்களுக்கு நீங்கள் வணங்கி சந்தோஷமாக அவங்களோட ஆசீர்வாதத்தோடு நீங்கள் குலதெய்வ கோவிலுக்கு போகலாம். அதெல்லாம் ரொம்ப சிறப்பானது, விசேஷமானது. அதாவதுங்க நம்மளுடைய முன்னோர்கள்ங்கிறது நம்ம மேலே அதிகமான அன்பு வச்சிருப்பாங்க, அன்பு வச்சிருப்பாங்க. எனக்கு அடித்த உடனே என் வலி எனக்கு உணர வலிக்கலாம்னால என் தாய்க்கு வலிச்சு எப்படி ஓடி வந்து எனக்காக என்னை கட்டி அடைச்சி சரி பண்ணுறாங்களோ அது மாதிரி தான் நம்ம முன்னோர்கள். அவங்கள நினச்சி வழிபட்டு நாம் குலசாமி கோவிலுக்கு நம்ம வீடு காத்த தெய்வத்தை பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். சரிங்க, இது எல்லாம் இருக்கு. நம்ம குலசாமி கோவிலுக்கு இது எல்லாம் முடிஞ்சளவு நம்ம எல்லாமே செஞ்சுட்டோம். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கிற எல்லாரும் குலசாமி கோவிலுக்கு போகணும். எல்லாரும் இப்போ நீங்கள் செஞ்ச அந்த அந்த முன்னோர்களை கும்பிடுறது. அதே சமயம் இதில் ஒருத்தரை மட்டும் அனுப்புவோம். குலசாமி கோவிலுக்கு என்ன, ஒருத்தர் மட்டும் வீட்டு தலைவர் மட்டும் போட்டோம், இல்லைன்னா கூட குழந்தைய அனுப்பிச்சி விடுவோம், நம்ம இங்கே இருப்போம்னு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. குலசாமி கோவிலுக்கு மட்டும் போனால் குடும்பத்தோடு போகணும். அப்போத்தான் அந்த தெய்வம் சந்தோஷம் உங்களை எல்லாத்தையும் எதிர்பார்க்கும். என்னப்பா என் பிள்ளை 4 வந்திருக்கு 4 வரலை அப்படின்னு ஏங்கி நிற்கும். அந்த ஒரு ஏக்கத்தை நம்ம சாமிக்கு நம்ம கொடுக்கக்கூடாது. குடும்பத்தோட முடிஞ்சளவு குடும்பத்தோட போகணும். குடும்பத்தோட எல்லாரும் போகணும். எல்லாரும் அந்த அந்த முன்னோர்களை வழிபடணும். எல்லாரும் அந்த உங்கள் பூஜை அறையில் இருக்க உங்கள் இஷ்ட தெய்வங்களை நீங்கள் வழிபட்டு நீங்கள் உங்கள் குலசாமியை நீங்கள் பார்க்க போனீங்க அப்படின்னா 100க்கு 100 அடித்து சொல்கிறேன், அன்றோ அல்லது மறுநாளோ அல்லது 3 நாட்களில் உங்கள் குலசாமி உங்கள் கண்ணில் காட்டி கொடுக்கும். நீங்கள் உணர முடியும். சாமியாடிகளாக இருந்தால் அன்றே தெரியும். நல்ல ஒரு உங்களை சுற்றி ஒரு சக்தி இருக்கிற மாதிரி ஒரு நீங்கள் உணர முடியும். அதனால் அன்பர்களுக்கு நான் அறிஞ்சதை அன்பர்கள்ட்ட பகிர்ந்து கொள்ள ஆசைப்பட்டேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.